வாழ்க வளமுடன். எண்ணம் என்பது என்ன? இது எத்தனை பேரு அந்த எண்ணம் என்பது என்ன, எங்க இருந்து வருதுன்னு யாரு கவனிக்கிறது? இது வரைக்கும் கவனிக்கல. கவனிக்க போனவங்களெல்லாம் அப்புறம் அந்த எண்ணமே இல்லாத போயிட்டாங்க. அந்த மாதிரி விஞ்ஞானத்திலையும் சரி மெஞ்ஞானத்திலும் சரி இன்னும் எண்ணங்கள் எப்படி எழுகின்றன, அதனுடைய மூலம் என்ன என்ற ஆராய்ச்சிக்கு முடிவு காணவே இல்லை. இந்த மனவளக்கலையில பயிலக்கூடியவர்கள், ஆராய்ச்சியில உள்ளவர்கள், அவர்களெல்லாம் இந்த எண்ணத்தை பற்றி தெரிந்து கொள்வது நல்லது. எண்ணம் என்றால் மனதினுடைய அலையிலிருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. மனம் என்பது உடல்ல ஜீவகாந்த ஓட்டம் இருக்கிறது இல்லையா, அந்த ஜீவகாந்த ஓட்டம் அதனுடைய சுழற்சியின் காரணமாக உடல்ல மையத்துல ஒரு புள்ளி வச்சுக்குது. அந்த மைய புள்ளி தான் கருமையம் என்று சொல்வது. நம்முடைய மனதுக்கு அடித்தளமான அந்த கருமையம் இறைநிலையும் அதனுடைய அலையினுடைய செயலும் தான். இறைநிலை என்பது அறிவாகவும் அகண்டாகாரமாகவும் இருக்கிறது. ஆனால் அலைநிலை என்பது அவ்வப்போது அதிலிருந்து தோன்றி மறைந்து கொண்டே இருப்பது அலைநிலை. இங்கே அலைநிலையில மனிதனாக இருக்கிறான், நிலையில அறிவாக இருக்கிறான், இறைவனாக இருக்கிறான். அப்போ இறைவனும் மனிதனும் ரெண்டு சேர்ந்த ஒரு கூத்துத்தான் எண்ணங்கள். இப்போ இந்த எண்ணங்களை பற்றி ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பொருளை பார்க்குறீங்க, ஒரு பசு. அந்த பசுவை பார்த்த உடனே அதனுடைய அளவு, அதனுடைய நிறம் இதெல்லாம் நல்லா தெரியுது. பசு ஒன்றை பார்க்கின்றோம். பார்த்த காட்சி கண்ணில் பார்வையிலே கொசு அளவில் பிரதிபலிக்க காண்போம். அப்படி பார்க்கிற போது கண்ணில் அதே பசு ஒரு சின்ன கொசு அளவுல பிரதிபலிக்குது. ஆனா அந்த பசுனுடைய உருவமெல்லாம் இருக்கும், அவ்வளவு சின்னதா இருந்தாலும் அவ்வளவு உருவமெல்லாம் இருக்கும். இன்னைக்கு பார்த்துட்டீங்க, ஒரு பத்து நாள் பொறுத்து நான் என்ன பார்த்தேன், அந்த ஊருக்கு போனேன், அங்க என்ன பார்த்தேன், பசு. இப்ப பசு வருது இல்லையா, எங்க இருந்து வந்தது இந்த பசு? உண்மையில பசுவாது இல்ல. பசு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க, அது அங்கேயே போச்சு. இப்ப இங்கேயும் இப்போ நீங்க உங்க உள்ளத்துல காணக்கூடிய பசு எது பார்த்தா அதுதான் மனம்.